வணக்கம் மக்களே! நம்மளோட பிக்பாஸ் இதுவரைக்கும் இருந்த சீசன்ஸா இருக்கட்டும், இல்ல இந்த சீசன்லயே ஆக மோசமான ஒரு எபிசோட்னா இந்த எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அவ்ளோ மொக்கையான ஒரு எபிசோட் அப்படின்றது பயங்கர டிராமாஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்றது ரொம்ப ஹைலைட்டட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சது மஞ்சரியோட eviction. என்னதான் வெளியே போறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள இருக்கும்போது கழுவி ஊத்துனாலும் ஒரு கட்டத்துல நம்ம அக்செப்ட் பண்ணி ஆகணும். Manjari மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங் அண்ட் போல்டு உமன் நம்மளால பார்க்கவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயங்கள். அதாவது பிக்பாஸ் வீட்டுக்குள்ள என்ன நெகட்டிவ்னஸ் இருக்கும், எத்தனை பேர் சேர்ந்து அடிக்கட்டும், எத்தனை தடவை கண்ணீர் வரட்டும், அதை ஒட்டச்சு ஃபேஸ் பண்ணி ஆடினதா இருக்கட்டும், ஒரு கேமுனா அதுல என்ன வேணா அடி பண்ணுவோம், அடியெல்லாம் வந்து ஒரு மிஸ்டேக்கு நம்ம எடுக்கவே கூடாதுன்னு அந்த ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து Manjari கிட்ட வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்கள். அவங்ககிட்ட பிடிக்காத ஒரு விஷயங்கள் அப்படின்னாலே அவங்க வந்து நிறைய பேசுறாங்க. அவங்களோட அந்த குரல் வந்து அப்படி இருக்கிறதுனால மேபி நமக்கு என்னடா எப்ப பார்த்தாலும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்களே, சண்டை போட்டுட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்களேன்ற மாதிரி இருந்தது. மேபி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜியோட இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நான் இருக்கேன் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணணும்னா மஞ்சரியோட ஸ்ட்ராட்டஜி அது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். பட் அதெல்லாம் ஓகே. ஆனா இன்னைக்கு அவங்களோட eviction அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே பயங்கர ஷாக். ஏன்னா டாப் 5ல கண்டிப்பா Manjari இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது சடனா மஞ்சரியோட eviction நமக்கும் இல்ல, பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல, விஜேஎஸ்க்கே வந்து பயங்கர ஷாக்கிங், பிக் பாஸ்க்குமே பயங்கரமான ஒரு ஷாக்கிங். ஏன்னா அவர் வழி அனுப்பும் போது இது வரைக்கும் யாருக்கும் இவ்ளோ பாராட்டி வந்து சொன்னது கிடையாதுன்றதை நம்மளால பார்க்க முடியுது. விஜேஎஸ்ஏ மக்கள் கிட்ட கேள்வி கேட்கிறாரு, ஏன் இப்படி பண்றீங்க, டாப் 5ல இருக்க வேண்டிய ஒரு ஆளு ஏன் ஓட்டு போடலாம்ல, ஓட்டு போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதா இருக்கட்டும். நான் பார்த்ததுலயே பயங்கர ஸ்ட்ராங்கா ஒரு ஒபீடியன்டான ஒரு கண்டஸ்டன்ட் நீங்க தான் அப்படின்னு பாராட்டி அவங்க வந்து அந்த அழுகைய மாத்தி அனுப்புன ஒரு விஷயங்களா இருக்கட்டும், வேற லெவல் கூஸ்பம் மொமெண்டா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஓகேவா? அதுக்காக இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, அந்த நண்டுல வச்சு ஒரு விஷயங்கள் பேசுவாங்க, அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்ற. அப்ப அந்த இடத்துல வந்து முத்து ஒரு ரகசியத்தை உடைக்கிறார். அதாவது முத்துவை நம்ம வந்து ஒரு கேமரா, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மேனிப்புலேட்டர் இந்த மாதிரிதான் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா முத்துக்குள்ளேயே ஏகப்பட்ட ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்றத சாச்சனாவோட eviction அப்போதான் நம்மளால கிளியரா பார்க்க முடிஞ்சது. சோ அததான் அவர் இந்த இடத்துல சொல்றாரு. மஞ்சு வந்து eviction அப்படின்னு சொல்லும் போது அவர் உடஞ்சாரு, கொஞ்சம் அழுதாரு. அந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதை வெளியே காமிச்சுக்காம சிரிச்ச விதங்களா இருக்கட்டும், அந்த இடத்துல போகும்போது அவர் சொன்ன ஒரு விஷயங்கள், Manjari இது வரைக்கும் நான் வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லல, ஆனா நான் இப்போ வந்து சொல்றேன், இந்த வீட்டுல யாரை பார்த்துமே எனக்கு ஒரு பொசசிவ்னஸ் அப்படின்றது வந்தது இல்ல. பட் எனக்கு முத முதல்ல ஒரு ஆள்கிட்ட ஒரு பொசசிவ்னஸ் அப்படின்றது வந்ததுன்னா அது Manjari கிட்ட மட்டும் தான் அப்படின்னு சொல்லும் போது அங்க இருக்க அத்தனை பேருக்கும் இல்ல, பார்த்துட்டு இருக்கக்கூடிய நமக்கே ஷாக். ஏன்னா அவரும் ஹியூமன் தான், அவருக்கும் எல்லா விதமான ஃபீலிங்ஸும் இருக்குது. ஓகேவா?
பட் அவர் இப்படித்தான் அப்படின்னு நம்ம கிட்ட காமிச்சுக்கிட்டதுனால நம்மளால அதை அதிகமா வந்து ஃபீல் பண்ண முடியல அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ முத்துவோட அந்த ஒரு டாக் அப்படின்றது வந்து எல்லாருமே ஷாக்கிங்கா பாக்குறாங்க. Manjari வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா உண்மையை சொன்னேன்னா Manjari எனக்கு ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ எனக்கு இன்னொரு அக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. வேற லெவல் மூமெண்ட். சாச்சனா தங்கச்சி, Manjari அக்கா, ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றதான். இவங்க ரெண்டு பேருக்கான பாண்டிங் அப்படின்றது எப்பவுமே தனியா தான் இருந்துக்கு, அதை நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு அப்படின்றது. அந்த ஒரு விஷயங்கள் சொல்லிட்டு அவர் வந்து கட்டி பிடிச்சி அழுத மொமெண்ட்லாம் வந்து வேற லெவல்ல அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியும். என்ன நெகட்டிவ் நீங்க பேசுங்க, என்ன எவ்வளவு நாளைக்கு பேசுவீங்க? 2 வாரம் பேசுவீங்களா? 3 வாரம் பேசுவீங்களா? அவ்வளவுதானே, அதுக்கடுத்தது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்னதான் பிஆர் வச்சு கைத்தட்டலோ இல்ல என்னென்ன விஷயங்களோ பேசினாலும் உள்ளுக்குள்ள இருந்து வரக்கூடிய அந்த அழுகையோ ஃபீலிங்கோ அப்படின்றது ரியலா இருக்கும். அது உள்ள இருந்தாதான் வரும். அது அங்க நடந்திருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க ஏகப்பட்ட பேர் பச்சையா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கியூட்னஸ், அப்புறம் நான் வந்து இவங்கள வெளியே கொண்டு வந்துட்டேன், அவங்கள வெளியே கொண்டு வந்துட்டேன் அப்படின்ற நாடகம் அதெல்லாம் வந்து தாண்டி இதுவும் ஒரு விதமான ஒரு ஒப்பீனியன் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது. பிக்பாஸ் கிட்ட கடைசியா Manjari வந்து ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. அவங்க நிலவு கிட்ட வந்து கோல்டன் டிராஃபி நான் கொண்டு வருவேன்னு சொல்லியிருந்தேன் பிக்பாஸ், என்னால அது கொண்டு போக முடியல, அட்லீஸ்ட் இந்த போலி டிராஃபியவாவது நான் கொண்டு போறேனே அப்படின்னு கேட்கும்போது பிக்பாஸ் வந்து கல் நெஞ்சக்காரன்டா நீனு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவர் சொல்ற இது வரைக்கும் இந்த பிக்பாஸ் வீட்ல இருக்கிற வரைக்கும் நீங்க எல்லாத்தையுமே நான் சொன்ன எல்லாத்தையும் மறுபேச்சு பேசாம கேட்டிருக்கீங்க, இதுவும் கடைசின்னு நினைச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ஒட்டஞ்சு அழுதுட்டாங்க. அந்த இடத்துல எல்லாருக்குமே ஃபீல், ஏன் பிக்பாஸ் இப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரி. அதுவுமே ஒரு விதமான ஸ்ட்ராங்னஸ் கிரியேட் பண்றது அப்படின்றத நம்மளால எடுத்துக்க முடியும். ஏன்னா அதை ட்ராஃபியை உடைச்சிட்டாங்க. உடைச்சதுக்கு அப்புறமா பிக்பாஸ் ஆறுதல் நிறைய சொன்னார். லைஃப்ல நீங்க வாங்க போற ட்ராஃபிஸ் அப்படின்றது நிறைய இருக்கு, இது வந்து ஒண்ணும் இல்ல அப்படின்றதுதான். அதை அவங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது. பிக்பாஸ் ஆறுதல் சொன்ன விதங்களா இருக்கட்டும், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப மனநிறைவோட போயிருக்காங்க. ஏன்னா என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் அருணுமே இந்த வீட்டுல நான் பயந்த ஒரு ஆளு, ஒரு அட்மையரான ஒரு ஆளு, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், வெளியே போனதுக்கு அப்புறம் நான் ஒரு கண்டிப்பா ஒரு ஃப்ரெண்டா இருப்பேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயங்கள் எல்லாமே என்னதான் உள்ளுக்கு இருக்கும்போது சண்டைனாலும் அந்த வெளியே போகும்போது ஒரு ஒப்பீனியன்ஸ் வருது பாருங்க, அதுதான் ரியல். உள்ளுக்கு கண்டஸ்டண்டா இருக்கிறத தாண்டி அந்த கண்டஸ்டன்ட்ல இருந்து வெளியே போய் காமன் அப்படின்னு ஆகும்போது அப்போ அவங்க மனசுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸோ கேரோ லவ்வோ வெளியே எக்ஸ்பிரஸ் பண்றதுதான் முக்கியமான விஷயங்கள் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றது. ஒரு பக்கம் ஜாக் பயங்கரமா கதறி கதறி அழுதிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான். சோ முத்துவோட இந்த ஒப்பீனியன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்.